கிறிஸ்தவ பெருமக்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம். ஏனென்றால் வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சிறுபான்மை மக்களுக்கு எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பி வருகிறார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய பெருமக்களுக்கும் கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்த விவரங்களை இந்த நேரத்தில் தெரிவிப்பது பொருத்தமாக இருக்கும் என்ற காரணத்தில் தான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கிறேன். இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்தவ மகளிர் சுய குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்கப்பட்டது. கிறிஸ்தவ தேவாலயத்தை புனரமைப்பு நிதி 5 கோடியாக உயர்த்தி வழங்கப்பட்டது. செருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ யாத்திரைகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி ஒரு நபருக்கு 28,000 உயர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று 38,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கிய அரசு admk அரசு. கிறிஸ்துவ அருட்சகோதரிகளுக்கு செருசலம் புனித பயணத்தில் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது admk ஆட்சியில். சிறுபான்மை மாணவர் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக வழங்கப்பட்டது. 2011 முதல் 2021 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த 37,16,000 மாணவ மாணவிகளுக்கு 885 கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கிய ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம். சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாகவும் முழுமையாகவும் செயல்படுவதில் அரசு முழுமையான ஒத்துழைப்பு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அரசாங்கம் admk அரசாங்கம்.